இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில இருப்பார். சிம்ம ராசியில இருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு அவர் போறார். கன்னிராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். அதாவது புதன் லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு. சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னில இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு. இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கார். அவர் பெயர்ச்சி ஆகல. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்கிரன் வந்து இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார், சுக்கிரன் அப்படின்னா யாரு, சுக்கிரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சியை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி அதனுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து உடல் வலிமைக்காரகன்னு சொல்லுவோம். காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி. இந்த முதல் ராசிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் ராசி, நெருப்பு ராசி. அப்ப அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? நெருப்பு மாதிரி இருக்கும். யாராவது உழைக்கக்கூடிய ஒரு நபர்களும் கூட. இந்த மேச ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது எப்படி இருக்கும், இதை கொஞ்சம் விரிவா நம்ம பார்க்கணும். மேச ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிர பகவான். அவர் உங்களுக்காக அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடமான கன்னிராசிக்கு, அதாவது அஞ்சாம் இடமான சிம்ம வீட்டுல இருந்து ஆறாம் இடமான கன்னிராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி நீசம் பெறார். ஒரு கிரகம் வந்து நீசம் பெறக்கூடாது.
நீசம் பெறுது அப்படின்னா அது ஜீரோ பர்சன்ட் தான் மதிப்பு. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல போய் அசுபஸ்தானத்துல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவோட சேர்ந்து நீசம் பெறக்கூடிய ஒரு நிலை கிட்டத்தட்ட அது நல்ல நிலைன்னு தான் சொல்லணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரிதான். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்பதுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அந்த தோஷமான இடம் கூட ஒரு சு நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தோஷங்கள்லாம் பறந்து ஓடிடும். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை. பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபமா மாறிடும். அப்ப இது சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு விதி ஜாதகத்தில் சுக்கிரனாகப்பட்டவர் சுபஸ்தானத்தில் அமர்ந்தால், நல்ல நிலையில் இருந்தால், அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பம் முதல் அவருடைய பிறப்பு முதல் அவருடைய அந்திம காலம் வரை, இறப்பு முதல் பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்வார். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் ஒரு சு நல்ல நிலையில இருந்தா தான் அவர் வந்து வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வந்து அவர் சந்திக்கவே முடியும் அவர். அது இல்லாம உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம். காம உணர்வுகள் எல்லாமே அவருடையதுதான். ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து பலமா அமைகிறதும் பலவீனமா அமைகிறதும் என்ன செய்யும், இதை தான் நம்ம பாக்குறோம். எல்லாருக்குமே வந்து ஒரு கிரகம் வந்து சாதகமா இருக்க வாய்ப்பு இல்லை, ஒரு எல்லாருக்கும் ஒரு கிரகம் வந்து பாதகமா இருக்க வாய்ப்பு இல்லை. அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. முற்பிறவில நீங்க என்ன செய்றீங்கிறது யாருக்கும் தெரியாது, இந்த பிறவில நம்ம என்ன செய்யறோங்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த விஷயத்த அடுத்த பிறவியில நம்ம தித்துவழி பண்ணியே தீரணும். அப்ப அதுக்கு தகுந்தாற் போலதான் கிரகங்களுடைய அமைப்பு நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதுல வந்து காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள். அல்ல, ஒரு மனுஷன் ஒரு ஆணோ பொண்ணோ ஒரு பொருள் அழகா இருக்கு அப்படின்னா அதுக்கு சுக்கிரனுடைய காரகமும் உண்டு. பணம், ஆடை, ஆபரணம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம் தான். ஒரு பணம் வாழ்க்கையில எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயம், அதுக்கு சொந்தக்காரர் சுக்கிரன் தான். சுக்கிர மகாதசை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு இருபது வருஷம் நடக்கும்.
ஒருவேளை நல்ல இடத்துல இருந்து நல்ல தசாபுத்தியா அது நடந்துருச்சு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில என்ன எல்லா சகல செல்வங்களோடும் இந்த இருபது வருஷத்துல எல்லாம் தேடி முடிச்சிருவார். நல்ல நிலைமைக்கு கொண்டே விட்டுரும். அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடை, ஆபரணம், அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், இது எல்லாமே அவரோட வாகனம். ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி வச்சிருப்பாரு. அப்ப அவருடைய நிலை எப்படி இருக்கும்? நல்ல நிலையாவே இருக்கும். இதுல எந்த விதமான குறைபாடுமே இருக்காது. சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளி அறை சுகம், ஒரு கலைத்துறையா இருக்கட்டும், ஒரு சினிமா துறையா இருக்கட்டும், சின்ன திரை பெரிய திரை எதுவானாலும் இருக்கட்டும், அதுல ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரையும் பாருங்க. இந்த கிரகங்களுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனாகப்பட்டவர் நல்ல நிலையில் இருப்பார். டக்குன்னு அவங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். அப்ப அது கொண்டு போகுது அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வாழ்க்கை சூழ்நிலை எல்லாம் சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரராயிருவார். இது சுக்கிரனுடைய பணி. சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்கள். சூரியனை சுத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மாதத்துல சுத்தி வந்துடும் அது ஒரு வருஷத்துல. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சு சுக்கிரனாகப்பட்டவர் சூரியனில் புதன், சுக்கிரன், சூரியன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு டிகிரிக்குள்ளதான் இருக்கும், மூணு கட்டத்துக்கு உள்ள. அப்ப அதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கூட்டு கிரகங்களோட நம்ம சொல்லுவாங்க. முக்கூட்டு கிரகங்களா இருந்தாலும் இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரமான மாளிகைகள், வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள் இதெல்லாம் தாண்டி ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். இது ரெண்டும் ஒருவருக்கு வந்து நல்ல நிலையில் அமையவில்லை என்று சொல், சுக்கிரன் நல்ல நிலையில் அமையலைன்னா இதுல கண்டிப்பாக ஏதேனும் கோளாறுகள் ஏற்படும். ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். ரெண்டுமே ஒரு குழந்தை பிறப்புக்கு தேவையான ஒண்ணு. குழந்தை ஒரு சிலருக்கு குழந்தைகள் இல்லை, தத்து எடுத்துக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்றோம் பாருங்க. கண்டிப்பா அவருடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவருக்கு சுக்கிரன் வந்து கண்டிப்பா பாதிப்புல இருக்கும். பாதிப்புல இருந்தா அதுக்கு என்ன பரிகாரம், என்ன என்ன பண்ணுனா அதை தீர்க்கலாம் அப்படிங்கறது வந்து ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலையில் இருந்தால் அவருடைய வாழ்க்கை சுகபோகமான வாழ்க்கையே. கெட்டு போயிட்டாரு, பாதகமா இருக்கு, சாதகமாவே இல்லை, நோய் வருது, என்ன ஆகும்? பால்வினை நோய், நீரிழிவு நோய், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நீர் சம்பந்தமானது எல்லாமே அதுதான். அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு வியாதிகளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு காரகருமே அவர் தான். அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் ஒரு நிலையில அமைய பெற்ற நிலையை வச்சுதான் தன்னுடைய மனைவியினுடைய சுபாவமே தெரிஞ்சுக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும்.
மனைவி வந்து நல்லவங்களா கெட்டவங்களா கருப்பா சகப்பா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆணையும் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம், தப்பே கிடையாது. அதுக்கான வழிகளுமே உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை வந்து நான்கு குழந்தை இருக்கு அப்படின்னா அதுல அஞ்சாவது ஒரு குழந்தை பிறக்குது, இல்ல ரெண்டாவது பிறக்குது, மூணாவது பிறக்குது, கடைசி குழந்தை என்னவோ அந்த குழந்தை வந்து பரணி பூரம் பூராடம் அந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது குட்டி சுக்கிரன் என்று சொல்ற சொல்றோம். அந்த குட்டி சுக்கிரனாகப்பட்டவர் குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்றாங்க. ஆனால் சுக்கிரன் வந்து அவருக்கு எந்த நிலையில அமைஞ்சிருக்கு, பரணி பூரம் பூராடத்துல வந்து நட்சத்திரம் விழுகுது அப்படின்னா சுக்கிரன் என்ன நிலையில இருக்காருங்கிறத முதல்ல பாத்துடணும். நல்ல நிலையில சுபஸ்தானத்துல இருந்தாக்க குடியை கெடுப்பாரா, கெடுக்க மாட்டார்ல. மொத்தத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருக்கணும். இதுக்கெல்லாம் மெயினான விஷயமே முதல் காரணமே அதுதான். முதல் படியே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாத, அடிச்சு தூள் கிளப்பிட்டு போய்கிட்டே இருப்பார். இதே வந்து லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் சரி அவ்வளவு ஒரு பலன் அளிக்காது. அப்ப அந்த முதல் விஷயமே வந்து லக்னாதிபதி ராசி அதிபதி தான். அவங்க தான் நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில பாட்டன் அப்பன் தாத்தன் இவங்கெல்லாம் சம்பாரிச்சே வைக்காட்டியும் இவருடைய சொந்த முயற்சியிலேயே பாத்தீங்க அப்படின்னா நல்லா சம்பாரிச்சிருவார். அதுல எந்த குறைபாடுமே வராது. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேசராசி, மேசராசியில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ரெண்டுக்கும் ஏழுக்கு உள்ள அதிபதி ஆறுல இருக்காரு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அது வந்து கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் உங்களுக்கு அசுபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் நல்லதா செய்யும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, ஒரு கணக்கும் இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து விநாயகர் வழிபாடு, ஒரு கஷ்ட சூழ்நிலையா இருக்கட்டும், நல்ல சூழ்நிலையா இருக்கட்டும், இது ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வெளியில போறதா இருக்கட்டும், வெளியூர் போறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் ஒரு விநாயக பெருமானை வணங்கி வழிவிடும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாகும். இது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இரண்டாம் இடத்தில் இருந்து வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் இருந்து ஆறாம் இடத்தை பாக்குறாரு, எட்டாம் இடத்தை பாக்குறாரு, பத்தாம் இடத்தை பாக்குறாரு. ஆறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் தொழில் பண்றோம் அப்படின்னா கடன் வாங்கி நீங்க தொழில போட்டாலும் சரி, வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, வெளியூர் வெளிநாடு போனாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் தான் குறிப்பிட்டு இல்லை. நேரம் நல்லா இருக்குல்ல, எல்லாமே வாழ்க்கையில எல்லாமே நல்லாவே இருக்கு, எந்த குறைபாடும் இருக்காது.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஆறாம் இடத்துல இருந்து ஆறு அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய பார்க்கும்போது குழந்தை சம்பந்தமான பிறப்புகள், ஒரு கரு உருவாகுதல் எல்லாம் நன்மை நடக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் யோகம். மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் யோகம். அது இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எல்லாம் கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமைக்கு தீர்ப்புகள் ஆகும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் ஆகிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் அதாவது உங்களுக்கு வந்து செவ்வாயோட சேர்ந்து பார்க்கிறாரு. குரு மங்கள யோகம் அப்படி ஒரு பார்வை. அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வழி வாய்ப்பு உண்டு இந்த சுக்கிர பெயர்ச்சி. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் ராகு கேது, சனி பகவான், ஆஹ் குரு பகவான் எல்லாமே வந்து என்ன பலனை கொடுப்பாங்களோ இந்த ஒரு வருஷத்துல அந்த பலனை அப்படியே இந்த ஒரே மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த முக்கூட்டு கிரகங்களுக்கு உண்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் அடுத்து. பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான். அதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போதுமே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள், அவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனாகப்பட்டவர் வந்து ஆட்சி பலம் பெற்று அஞ்சுல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்களுக்கு இருக்காரு. நல்ல நிலைமையில இருக்காரு. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ அனுக்கிரகங்கள் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். குழந்தைகள் மூலியமா ஒரு நல்ல பெயர்களை நீங்க கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லா வகையிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு இந்த மேசராசிக்கு. நன்றி, வணக்கம்.